வணக்கம் நண்பர்களே, நான் சொன்ன பொழிச்சலூர் அகத்தீஸ்வரர் கோயில் இதுதான். என்னுடைய வாசலில் நின்றுட்டு இருக்கோம். நேராக உள்ளே போகிறோம். கொடிமரம் இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த கோயில் தான் அகத்தியரால் தோற்றுவிக்கப்பட்ட கோயில். கொடிமரத்தை தாண்டி நந்தி, பலிபீடம். உள்ளே பார்த்தீங்கன்னா சிவன் அகத்தீஸ்வரர், தாயார் வந்து ஆனந்தவல்லி. ஸோ ஆனந்தத்தை அள்ளித்தரும் தாயார். இது சுற்றுப்பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா ராமபக்தன், சிரஞ்சீவி, அஞ்சனை மைந்தன், அனுமார். அனுமாருக்கு தனி சன்னதி இருக்குது. இது சன்னிதானத்துக்குள்ளே போகிற வழி. கோயில் கோபுரம். ஸோ பழைய காலத்து கோயில் அப்படின்றத பார்த்திங்கன்னா இதனுடைய பிரகாரத்தினுடைய அளவே தெரியும் உங்களுக்கு. யானை அளவலாவி போகும் அளவுக்கு ஒரு பட்டத்து யானை தன்னுடைய கூட்டத்தோட அளவாலை போகும் அளவுக்கு இந்த இடம் வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது. குரு தட்சிணாமூர்த்தி. இந்த ஆலயத்தில் வந்து பசுமாடுகள், கோக்கள் பரம பராமரிக்கப்படுது. அவர்களுக்கு வேண்டிய உணவாக வைக்கல், வைக்கோல் இங்கே சேகரிக்க வச்சுருக்காங்க. விநாயகர், அரச மரம் ஆலமரம் இணைந்த ம விநாயகர் இருக்கார். அவரை சுற்றி நாகதேவர்கள் இருக்காங்க. இங்கே வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க வேண்டுதல் வச்சுட்டு அவங்க இந்த மாதிரி செங்கலால் வீடு கட்டி வச்சுட்டு போகிறாங்க. ஸோ இந்த இதனால் அவங்க வேண்டுதல் நிறைவேறுது. கோவிலில் ஓம் நமச்சிவாய ஒலி எப்போதும் கேட்டுக்கிட்டே இருக்குது. இதை கேட்கும் போது உள்ளத்துக்கு ஒரு அமைதி, சந்தோஷம், ஆனந்தம், இது மூணும் கிடைக்கிது. விஷ்ணு விஷ்ணு பகவான். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பசுக்கள் எவ்வளோ வந்து அழகாக பராமரிக்கிறாங்கன்னு பாருங்கள்.
மோட்டர் மிஷினை போட்டு அடிக்குது அதில்.
சிவபெருமான், நாகலிங்க மரம், ஆகாசலிங்கம், நந்தீஸ்வரர். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
பக்தர்கள் கோயிலை சுற்றி வந்து பொறுமையாக அமர்ந்து பசங்களோட பேசுகிறதுக்கு, உணவு அருந்துறதுக்கு வேண்டிய அனைத்தும் ரொம்ப பெருசாக இங்கே இருக்குது. கோயில் சுற்றுப்பிரகாரத்தில் வந்து பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்குது. அம்மா விஷ்ணு துர்கை அம்மா, தீபம் ஏற்றுறதுக்கான இடம். இந்த கோயிலுக்கு ரெண்டு வாசல் இருக்குது. இதுதான் மகா கால பைரவர், சம்ஹார மகா கால பைரவருக்கு தனி சன்னதி. இது தேய்பிரை அஷ்டமியில் இங்கே வந்து அதிகமாக ஹோமம் நடக்கும். இந்த பில்லி சூனியம் ஏவல் இது மாதிரி வச்சவங்களுக்கு இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா மகா காலபைரவர் எல்லாரும் கும்ப வணங்கிக்கங்க. இவருடைய சன்னதியில் பைரவருடைய வாகனம் இருக்குது, திரிசூலம். ஸோ கலந்துக்கும் போது அந்த மாதிரி வச்சிருக்கக்கூடிய அந்த பில்லி சூனியம் ஏவல் எல்லாமே வந்து அவங்ககிட்ட விலகிடும், அவங்களுக்கு நன்மை வந்து சேரும். பிரதோஷ நந்தி எப்போவுமே ரெடியாக இருப்பார். உற்சவருக்கு உற்சவத்துக்கு வேண்டியது தேர் இருக்கும். சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கும் இருபத்தொன்னாந்தேதி இருபத்தி ரெண்டாந்தேதி இந்த மூணு நாளும் காலையில் ஆறு மணிக்கு சூரியன் சிவலிங்கத்து மேலே படக்கூடிய அற்புத நிகழ்வு நடக்க போகுது. அதனால் பக்தர்கள் அனைவரும் வந்து கலந்துக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.